tnpscgroup four தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று இலக்கணத்தில் இடம்பெற்றுள்ள சொல் பற்றி பார்க்கலாம். சொல் என்றால் என்ன? ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல் ஆகும். இந்த சொல்லானது இரு திணைகளையும் ஐந்து பால்களையும் குறிக்கும். மூவகை இடங்களிலும் வரும். உலக வழக்கிலும் செயல் வழக்கிலும் வரும். வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும். மொழி மூன்று வகைப்படும். அவை தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழி என்றால் என்ன? ஓர் சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். எடுத்துக்காட்டு, கண் படி பகாபதம். பகாபதம்னா பிரிக்க முடியாது. அடுத்து கண்ணன் படித்தான் பகுபதம். பகுபதம்னா பிரிக்க முடியும். தொடர்மொழி என்றால் என்ன? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழியாகும். எடுத்துக்காட்டு, கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்குச் சென்றாள். பொதுமொழி என்றால் என்ன? ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி எனப்படும். எடுத்துக்காட்டு எட்டு. இந்த எட்டு என்பது எண்ணை குறிக்கும். அடுத்து எல் ப்ளஸ் து என பிரிக்கும்போது எல்லை உன் எனவும் பொருள் தரும். அடுத்த எடுத்துக்காட்டு வேங்கை. வேங்கை என்பது மரத்தை குறிக்கும். வேம் ப்ளஸ் கை என பிரியும் போது வேகின்ற கை எனவும் பொருள் தரும். ஒரு மொழி ஒரு பொருளனவாம், தொடர்மொழி பல பொருளென, பொது இருமையும் ஏற்பன. இந்த நூற்பா இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல் இருநூற்றி அறுபது.